நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 13. மாடியில் தனியாய் அமர்ந்திருந்த அகிலேஷ் அருகில் வந்து ஆர்த்தி அமர சதீஷ் அவன் எதிரில் அமர்ந்தான். எதையும் யோசிக்காத அகில், விதியை கூட மதியால வெல்ல முடியும். வீண் எண்ணங்களை மனசுல வளர விடாத, சதீஷ் சொல்ல. வாக்கு சொன்னது யாரோ இல்ல, என் கொலசாமி. ஆரம்பத்துல இருந்தே ஏதோ சரியில்லை மாமா, எனக்கு பயமா இருக்கு, அகில் சொல்ல ஆர்த்தி அழுதாள். டேய், பயந்து நீயே எதையாவது கற்பனை பண்ணாத. என்ன நடக்குதோ நடக்கட்டும், நீ தெளிவாயிரு. உன்னை மீறி தானே எதுவும் நடக்கும். உன் எண்ணத்தையும் செயலையும் உன் கட்டுப்பாட்டுல வை, சதீஷ் சொல்ல சரியென அகில் தலையாட்டி வைத்தான். ஆர்த்தி தம்பியின் தோளில் சாய்ந்து அழ அவனின் கண்களும் கலங்கி போனது. அனிதா கோவிலில் சாமி கொடுத்த பழத்தை எடுத்து வந்திருந்தார். ரெண்டும் நீ தான் சாப்பிடணும், பிரசாதம் இது, மாட்டேன்னு சொல்லாம சாப்பிடு அகில், அனிதா கொடுக்க. சாமி கொடுத்த வாக்கு சந்தோஷமா இருந்தா சாப்பிட்டு இருப்பேன், இப்ப எப்படிமா? எதையும் மறுக்கிற அதிகாரம் நமக்கு இல்ல கண்ணு. கொலசாமி சொன்னா சரின்னு கேட்கணும், ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டா எப்படி அகிலு? அனிதா கேட்க. சாப்பிடு அகில், சாமி வார்த்தையை தட்டக்கூடாது, ஆர்த்தி சொல்ல ஒன்றை மட்டும் பிரித்து உண்டிருந்தான். இதையும் சாப்பிடு, ஆர்த்தி சொல்ல. காலையில சாப்பிடுவேன், பூஜை ரூம் முன்னாடி வைங்க, அகில் கொடுக்க ஆர்த்தி சரியென வாங்கி கொண்டாள். அங்கே நர்மதா வர மூவரும் அவனை விட்டு விலகிச் சென்றிருந்தனர். அகில் நர்மதா முகம் பார்த்து அமர்ந்திருக்க, என்னதான் ஆச்சு அகில், ஏன் இப்படி இருக்கீங்க? சாமி என்ன சொன்னாங்க? ஆர்த்தி அண்ணி ஏன் அப்படி அழுதாங்க? நமக்கு நேரம் சரியில்லையா, அதான் சொன்னார், வேற ஒன்றும் இல்லை, நீ எதையும் யோசிக்காத, போய் தூங்கு, காலையில ஊருக்கு கிளம்புவோம், அகில் சொல்ல. சனி ஞாயிறு லீவ் தானே, இங்க இருந்துட்டு போவோம்.
எனக்கு வேலை இருக்கு நம்மோ, போலாம். சண்டே வந்துடுவேன் தான் லீவ் வாங்கினேன் அகில் கூற, நர்மதா சரியென்று அவனின் கைப்பிடித்து அழைக்க அகில் அவளை கேள்வியாக பார்க்க, எதுவும் வேண்டாம், என்னோட நீயும் தூங்கவா, என்னை கட்டிக்கோ, நீ ஃபீல் பண்ணாத நர்மதா சொல்ல அவளோடு அறைக்கு சென்றவன் அவள் சொன்னது போலவே அவளை அணைத்து கொண்டு உறங்கியிருந்தான். அடுத்த நாள் காலை கிளம்பி நின்றவனை கண்டு வீட்டிலுள்ள அனைவரும் அவர்களை கேள்வியாக பார்க்க, நாளைக்கு நான் வேலைக்கு போகணும், இப்ப கிளம்பினாதான் சரியா இருக்கும், அதான் அகில் சொல்ல சதீஷ் சரியென முதல் ஆளாக சம்மதம் சொல்ல மற்ற அனைவரும் சரியென கூறியிருந்தனர். அருண் அகில் தோள்களில் ஆதரவாக தட்டி கொடுத்து கைகளை பிடித்து அழுத்தம் கொடுத்து விடுவிக்க அகில் அவனை அணைத்து கொண்டான். நர்மதா அனைவரிடமும் இன்முகமாக விடைபெற ஏனென்றே அறியாது அவளுக்கு கண்கள் கலங்கி போனது. இருவரும் ஒன்றாய் விடைபெற்று கொண்டனர். அவர்கள் கிளம்பிய ஒரு மணி நேரத்திற்கு பின் வந்தார்கள் அவர்கள். ஆர்த்தி அவர்களை இன்முகமாய் வரவேற்றிருந்தாள். காலை உணவுக்கான நேரம் என்பதால் பசியில் இருந்தவள் உணவு மேஜையில் இருந்த வாழைப்பழத்தை எடுத்து உண்டிருந்தாள். அகில் இரவு உண்ணாது விட்ட அவளின் பங்கு அது அவளுக்கு சரியாய் போய் சேர்ந்திருந்தது. பெங்களூர் வந்து அகில் வேலையில் மூழ்கியிருந்தான். அவனின் டீம் லீட் என்னும் பதவி உயர்வு அவனின் நேரத்தை எல்லாம் களவாடிக்கொள்ள மீதமிருந்த நேரமெல்லாம் நர்மதாவுடன் செலவு செய்தான். அவள் என்ன கேட்டாலும் செய்து, அவள் எத்தனை கத்தினாலும் பொறுத்து போய், அவள் விருப்பம் போல ஆர்த்தி வீட்டுக்கு செல்லாது கொச்சினை சுற்றி பார்த்து அவளுக்காக வீட்டில் உண்ணத் தொடங்கியன நிறைய நிறைய விட்டு கொடுத்திருந்தான். சட்டென கோபமாக கத்துபவள் அகில் உன் இஷ்டம் போல செய்வோம் என்று கூறி மன்னிப்பு கேட்டால் சட்டென குளிர்ந்து விடுவாள். அவளின் கண் அசைவுக்கு ஏற்றபடி அவனை மாற்றியிருந்தாள் நர்மதா. வேண்டும் என்றால் அவனோடு கட்டிலில் கூடினாள், வேண்டாம் என்றால் அவனை முழுதாய் தவிர்த்தாள். பல நேரங்களில் அவனின் பொறுமையை சோதித்து பார்த்தாள். அகிலேஷ் அவன் அளவில் அவனால் எந்த மனு வருத்தமும் சங்கடமும் சண்டையும் பிரிவும் வந்துவிடக்கூடாது என தெளிவாய் இருந்தான். அதே போல கடந்த 3 மாதங்களாக அவர்களுக்கிடையில் எவ்வித சண்டையும் சச்சரவும் இல்லை. அனிதா இதுதான் நேரம் என்று அவர்களை குழந்தைக்கு முயற்சி செய்ய சொன்னார். இருவரின் வாழ்வையும் குழந்தை என்னும் நூல் கொண்டு இழுத்து பிடித்து விடலாம் என்று நம்பினார்.
அன்று அகிலேஷ் இல்லம் வர நர்மதாவின் தோழி பிரீத்தி வந்திருந்தாள். மஞ்சு இரவு உணவுக்கு கோழிக்கறி குழம்பும் சப்பாத்தியும் செய்திருந்தாள். அகில் குளித்து வர மூவரும் உண்ண அமர்ந்தனர். மஞ்சு பரிமாறும்போது பிரீத்தி கையில் குழம்பு லேசாய் சிந்திவிட நர்மதா கத்திவிட்டாள். நம்மு தெரியாம தானே விடு அகில் சொல்ல, என்ன தெரியாம? சூடான குழம்பு கையில பட்டா வலிக்காது? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொடுக்கிற மரியாதையா இது? தெரியாம தானே விடு அகில் சொல்லவும் அங்கே அமைதி. மீண்டும் மஞ்சு பதட்டமாக பரிமாற அகில் தட்டில் வைக்க வேண்டிய சப்பாத்தி பாதி தட்டில் விழுந்துவிட நர்மதா கையை ஓங்கி இருக்க அகில் அதை தடுத்திருந்தான். என்ன பண்ற நர்மதா? ஏதோ கை தவறி நடந்தது, ஏன் இத்தனை கோபம் உனக்கு? அதுவும் உன்னை விட வயசுல பெரியவங்க அவங்க. நீங்க வீட்டுக்கு போங்க அக்கா, நாங்க பார்த்துக்கிறோம் அகில் சொல்ல, அகில் நீங்க சும்மா இருங்க. ஏய், இனி நீ வேலைக்கு வர வேண்டாம், உன் பாக்கிய காலையில வந்து வாங்கிட்டு போ, அவ்வளவுதான். நர்மதா என்ன பேசுற? சாதாரண விஷயத்துக்கு எதுக்கு இத்தனை பெரிய முடிவு? கொஞ்சம் அமைதியாகு. மஞ்சு அக்கா நீங்க வீட்டுக்கு போங்க, நாளைக்கு பேசிப்போம் அகில் சொல்ல பிரீத்தி உணவை முடித்து எழுந்திருந்தாள். பிரீத்தி அவசரமாய் விடைபெற்று கிளம்ப நர்மதா கோபமாக சோபாவில் சென்று அமர்ந்துவிட அகில் அவளுக்கு உணவை ஊட்டிவிட வர தட்டை தட்டிவிட்டு இருந்தாள். டேய் நம்மோ, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ஏன் இத்தனை கோபம்? சாப்பிடு வா. அகில் அருகில் வந்து சமாதானம் சொல்ல அவனின் சட்டையை பிடித்து சோபாவில் இருந்து கீழே தள்ளிவிட்டு இருந்தாள். அகில் பெருமூச்சை வெளியேற்றி ஹாலை சுத்தம் செய்து உணவு மேஜையில் உள்ளதையெல்லாம் எடுத்து வைத்துவிட்டு அவனை சுத்தம் செய்ய படுக்கை அறைக்குள் நுழைந்திருந்தான். குளித்து வந்து உடை மாற்றி கண்ணாடி முன் நின்று அவனின் தலைமுடியை வாரிவிட்டு சீப்பை கீழே வைக்க அங்கே ஒரு அட்டை முழுக்க புதிதாய் மாத்திரைகள். அட்டையின் மேல் அன்வான்ட் என்று எழுதியிருக்க அகில் அதை எடுத்து பார்த்தவன் நர்மதா முன் வந்து நின்றிருந்தான். என்ன இது? எப்ப இருந்து சாப்பிட்டுட்டு இருக்க இத? இல்ல இனிதான் தொடங்க போறியா? அகில் கோபத்தை அடக்கி கொண்டு கேட்க, கல்யாணமான நாள்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். யாரை கேட்டு இதை சாப்பிட்டுட்டு இருக்கேன் நர்மதா? எனக்கு இதை சொன்னியா? யாரை கேட்கணும்னா? எனக்கு இப்ப குழந்தை வேண்டாம், பெத்துக்க விருப்பம் இல்லை, அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். உனக்கு வேண்டாம் சரி, எனக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்டியா? என்ன கேட்காம குழந்தை விஷயத்துல முடிவெடுப்பியா? எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோதான். உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு கேட்கவோ யோசிக்கவோ வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதானே, நானே உனக்கு அவசியம் இல்லாதவன் தானே எப்பவும். அப்ப இதுல ஏன் விருப்பம் முக்கியம் இல்லையா?
எல்லாத்துக்கும் உன் விருப்பம் மட்டும்தான் முக்கியம் இல்லை, எனக்குன்னு ஒரு விருப்பமே இருக்காதா? குழந்தை இப்போ வரும் அப்போ வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் நர்மதானா. இல்ல இப்ப வேண்டாம்னு சொல்றதுக்கு என்ன? என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? என்னையே எதுலையும் கலந்துக்காம நீயே ஒரு முடிவு எடுக்கிற? பெத்துக்க போற நான் தான் இதை முடிவு பண்ணணும். 10 நிமிஷம் படுத்து எழுந்திருக்க போற உனக்கு என்ன பிரச்சனை? வாய் பேசாத, அதுவும் அசிங்கமா பேசின அவ்வளவுதான் சொல்லிட்டேன். 10 நிமிஷம் தான் கடவுள் எங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்துருக்கான். அதையும் ஆத்மார்த்தமா நேசிச்சு தான் செய்தேன். இதெல்லாம் விடு, இனி மாத்திரை சாப்பிடக்கூடாது, புரியுதா? அப்ப நீ காண்டம் வாங்கிக்கோ. நர்மதா, என்ன பேசுற? எதுக்கு அதெல்லாம்? எனக்கு அந்த எண்ணமே இல்லை. அதுவும் இல்லாம குழந்தை பெத்துக்க இது சரியான வயசும் கூட. எதுக்கு தள்ளி போட நினைக்கிற? என்ன சொல்றேன்னு புரியுதா இல்லையா? எனக்கு குழந்தை பெத்துக்க வேண்டாம். எனக்கு எப்போ விருப்பம் இருக்கோ அப்பதான் பெத்துப்பேன். என்னை ஃபோர்ஸ் பண்ணாத அகில். சரி, உன் விருப்பம் போலவே நடக்கட்டும். மாத்திரையெல்லாம் சாப்பிட வேண்டாம், உடம்புக்கு கெடுதல் அதெல்லாம். நம்ம தள்ளி இருந்துப்போம். அகில் சொல்ல, ஏன் என் கூட படுக்க வலிக்குதா உனக்கு? நான் சொல்றத செய், அது போதும். நீ ஏன் எதையும் முடிவு பண்ணாத. நர்மதா சொல்ல அகில் இப்போது அவளை கோபமாக முறைக்க, என்ன முறைக்கிற? என் வீட்டில் இருந்துட்டு என் சாப்பாடை தின்னுட்டு எனக்கே நீ ஆர்டர் போடுவியா? நான் சொல்றதை தான் நீ செய்யணும். ம் செய்யற. நர்மதா சொல்லவும், என்ன பேசுறேன்னு புரிஞ்சு பேசு. நான் உனக்கு புருஷன், அடிமை இல்லை. அகிலேஷ் அவளின் கண் பார்த்து சொல்ல, 5 லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கேன் உன்னை. என் விருப்பம் போலத்தான் நீ நடக்கவும் செய்யணும், படுக்கவும் செய்யணும். என் விருப்பம் போல உன்னால் இருக்க முடியாதா? பிரச்சனையே இல்லை, என் வீட்டை விட்டு வெளியே போ. நர்மதா அவன் சட்டைக்காலரை பிடித்து வாசல் நோக்கி தள்ள அகிலேஷ் பார்க்க, என்ன லுக்கு உனக்கு, வெளியே போன்னு சொன்னேன். நர்மதா அரையே அதிர கத்த அவனின் லேப்டாப் பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்திருந்தான். அவர்களின் அப்பார்ட்மெண்ட் இருப்பது 4ஆம் மாடியில். அகில் லிஃப்ட் மூலம் கீழிறங்கி நடந்து வர சரியாய் அவர்களின் பால்கனி தாண்டி அடியெடுத்து வைக்க நர்மதா அவனின் பெட்டியை பால்கனி வழியே தூக்கி எறிந்திருந்தாள். அவனின் உடைமைகளையெல்லாம் எடுத்து வெளியே வீசியிருந்தாள். அகில் அதிர்ந்து போய் அவளை பார்க்க கழுத்தில் கிடந்த தாலியையும் கழட்டி அவன் முகத்தின் மீதே விட்டு அடித்திருந்தாள். அத்தியாயம் 14.
அகிலேஷ் அவளையே பார்த்து அதிர்ந்து நிற்க அவளோ பால்கனியின் கதவை அடைத்துவிட்டு சென்றிருந்தாள். பெட்டி விழுந்த சத்தத்தில் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் எட்டி பார்க்க அகிலேஸ்வரன் அவமானத்தில் கூனி குறுகி போயிருந்தான். காவலாளி வந்து உதவ அகில் அவன் உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டான். சுற்றி இருப்பவர்களின் கலவையான பார்வையில் கை கால் எல்லாம் அவமானத்தில் நடுங்க அழுகை வந்தது. உடைந்து விடாமல் இருக்க நிறைய போராடினான். மூச்சு வாங்க அனைத்தையும் எடுத்து வைத்தவன் நண்பனை அழைத்து விவரம் சொல்ல அசோக்கும் சாரதியும் பதறி அடித்து கொண்டு வந்திருந்தனர். நண்பர்களை கண்டதும் அகிலேஷ் உடைய சாரதி அவனை கைதாங்கி காருக்குள் அமர வைத்தான். அசோக் அவன் உடைமைகளை எல்லாம் எடுத்து காரின் பின்னே வைக்க அகிலேஷ் உடைந்து அழுதிருந்தான். சாரதியும் அசோக்குடன் உதவி அனைத்தும் எடுத்துக்கொள்ள காரை எடுத்திருந்தான் சாரதி. நண்பனின் இல்லம் வந்து அனைத்தையும் வைத்துவிட்டு அகிலிடம் விவரம் கேட்க அவனோ அழுகையில் கரைய, என்னடா ஆச்சு சாரதி கேட்க அகில் அவன் சட்டை பையிலிருந்து தாலியை எடுத்துக்காட்டி அழ அசோக் அதிர்ந்து பார்க்க அகிலேஷ் தாலியை நெஞ்சோடு சேர்த்து மீண்டும் அழுதிருந்தான். அவனை படுக்கையில் படுக்க வைத்து ஜெயபிரகாஷிடம் அவனை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு சாரதியும் அசோக்கும் அறை விட்டு வெளியே வந்து சதீஷை அழைத்திருந்தனர். என்னாச்சு அசோக், இந்த நேரத்துல ஃபோன் பண்ணியிருக்க? சதீஷ் கேட்க, அக்கா பக்கத்துல இருந்தா தள்ளி வாங்க மாம்ஸ் அசோக் சொல்ல சதீஷ் அவர்களின் படுக்கையறையை விட்டு வெளியே வந்தான். என்னடா அகில் எப்படி இருக்கான்? அண்ணா, அகில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு வீட்டுக்கு வாங்கடா அவசரம்னு சொன்னான். அங்க போனா பெட்டி, துணி, ஷூ, ஹாட் வாட்டர் பேக்னு எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். எங்களை பார்த்ததும் உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டோம். என்னாச்சுன்னு கேட்டேன். தாலியை காட்டி அழறான் அண்ணா, எங்களுக்கு பயமா இருக்கு, கிளம்பி வாங்கலேன் அசோக் சொல்ல, அகில வீட்டை விட்டு துரத்தி விட்டாளாடா அவ? சதீஷ் குரலுடைய கேட்க, அப்படித்தான் போல மாம்ஸ், தாலியை கழட்டி கொடுத்திருக்கே சாரதி சொல்ல, வரேன் அசோக், நாங்க வர்ற வரைக்கும் அவனை பத்திரமா பாத்துக்கோங்க சதீஷ் சொல்லிவிட்டு வைத்தவன் மாமனாரை அழைத்து விவரம் சொல்ல அருணகிரி அதிர்ந்து போய் மீண்டும் கேட்க சதீஷ் கோவத்தில் கத்தியிருந்தான்.
அவன் கோபத்தில் கத்தியதில் ஆர்த்தி பயந்து எழுந்து வர சதீஷ் பேசியதை கேட்டு தலையில் அடித்துக்கொண்டு அவள் கதறி அழ, அடியே ஒப்பாரி வைக்காம முதல்ல கிளம்பு, அங்க அகில் உடஞ்சு போயிருக்கான், என்னால உன்னையும் பார்த்து அவனையும் பார்க்க முடியாது, பிள்ளைகளை எழுப்பி விடு போ. சதீஷ் கத்த ஆர்த்தி அழுகையோடு எழுந்து செல்ல சதீஷ் அருணை அழைத்து விவரம் சொல்லி வீட்டிற்கு வர சொன்னான். சரண்யா முதல் முறையாக வேலையை ஒதுக்கி வைத்துவிட்டு பிள்ளைகளுடன் கிளம்பியிருந்தாள். அண்ணா, நீங்க பிள்ளைகளை கோவையில விட்டு போங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன். இவரை பெங்களூர் அனுப்பி விடுறேன். நீங்க அத்தை மாமாவை கூப்பிட்டு வாங்க, 1 மணி நேரத்துல கிளம்பிடுவேன். சரண்யா தகவல் சொல்ல ஆர்த்தி கிளம்பியிருந்தாள். சதீஷ் கோவைக்கு ஆர்த்தியை பிள்ளைகளுடன் காரில் அனுப்பிவிட்டவன் நேரடியாக பெங்களூர் கிளம்பியிருந்தான். அதிகாலையில் ஆர்த்தி வர அவள் இல்லம் வரும் முன் சரண்யா வந்திருந்தாள். ஆர்த்தியை கண்டு அனிதா அழ அருணகிரி தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். தகப்பனை முதல் முறையாக முறைத்து வைத்தாள் ஆர்த்தி. அனிதா அழுகையுடன் அமர்ந்திருக்க, அண்ணி டிராவல்ஸ்ல டிக்கெட் புக் பண்ணிட்டேன், முகம் கழுவிட்டு வாங்க, ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்புங்க சரண்யா சொல்ல, பிரச்சனை என்றதும் ஆறுதலாக நின்ற சரண்யாவை ஆர்த்தி அழுகைக்கு இடையிலும் அணைத்திருந்தாள். அருண் தான் முதலில் அசோக் இல்லம் வந்தது. தம்பியை தேடி வந்தவன் பார்த்தது அழுகையில் முகம் சிவந்து கண்கள் வீங்கி சோர்ந்து காய்ச்சல் கண்டு படுத்திருந்த அகிலேஷை தான். அவன் கை தொட அகில் கண்விழிக்கவே இல்லை. இப்பதான் அண்ணா பக்கத்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். பாலும் மாத்திரையும் கொடுத்து தூங்க வச்சிருக்கோம். ரொம்ப உடஞ்சு போயிட்டான். சாரதியை சொல்ல அவன் தலையை வருடி கொடுத்து விட்டு ஹாலில் சென்று அமர்ந்திருந்தான். அதிகாலையில்தான் சதீஷ் வந்து சேர்ந்தான். சரியாய் அப்போதுதான் அகில் எழுந்திருந்தான். மாமனை கண்டதும் அவனை அணைத்து கொண்டவன் கதறி அழுதிருந்தான். அவனை அப்படி இதுவரை கண்டிராத சதீஷ் உடைந்துவிட அவனுக்கும் கண்ணீர் பெருகியிருந்தது. என்ன ஆச்சு? ஏன் நர்மதா அப்படி செய்தா? சதீஷ் கேட்கவும் அகில் அவனிடம் பாடம் ஒப்பிப்பது போல நடந்த அனைத்தையும் சொல்லி அவன் சட்டை பையிலிருந்து தாலியை எடுத்து காட்ட சதீஷ் முகத்தில் அத்தனை ஆத்திரம். ரொம்ப அவமானமா போயிடுச்சு மாமா. அத்தனை பேர் முன்னாடி என் பெட்டியை தூக்கி போட்டு தாலியை மூஞ்சில விட்டு அடிச்சிட்டா. எனக்கு கை காலெல்லாம் நடுங்கி போயிடுச்சு. நான் சாகிற வர மறக்காது மாமா இந்த அவமானம்.
எல்லாமே அவ விருப்பம் போல விட்டு கொடுத்தேன் மாமா. உங்களுக்கு கூட சொல்லாம கொச்சின் வந்துட்டு போனேன். குலதெய்வ வாக்கு மாமா, அப்படியே நடந்துருச்சு பாருங்க. இது நடக்கக்கூடாதுன்னு தானே பயந்தேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியல. எல்லாரும் என்னை கேவலமா பார்க்குற மாதிரி இன்னும் உடம்பு நடுங்குது. அகில் புலம்பி அழ சதீஷ் அவனை அமைதியாக்க வழி தெரியாது அவனை பேசவிட்டு அமர்ந்திருந்தான். பேசி பேசி சதீஷ் மடியிலேயே படுத்து அழத் தொடங்கியிருந்தான். போதும் அகில், நடந்தது நடந்தாச்சு. இனி என்ன செய்ய போற அதை யோசி. அருண் இருக்கான், அத்தை மாமா ஆர்த்தி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. உனக்கு நர்மதா வேணுமா? என்ன முடிவு செய்திருக்க? சதீஷ் கேட்க அகில் அதிர்ந்து விழித்தான். என்னால அவளுக்கு அடிமையா வாழ்க்கை முழுக்க வாழ முடியாது மாமா. அத்தனை கேவலமா இருக்கு எனக்கு. 5 லட்சம் கொடுத்து என்ன வாங்கினேன்னு சொல்றா மாமா அவ. எல்லாத்தையும் மறந்துட்டு அவளோட என்னால எப்படி வாழ முடியும்? நேத்து போல மறுபடியும் வெளியே போன்னு தள்ளமாட்டாளா? என்னால இனி எதையும் தாங்க முடியாது. அகில் சொல்லிவிட்டு ஓய்ந்து போய் அமர சதீஷ் அவன் கைகளை பிடித்து கொண்டான். ஜெயபிரகாஷ் அனைவருக்கும் காலை உணவை வாங்கி வந்திருக்க சதீஷ் தான் அகிலுடன் சண்டை போட்டு உண்ண வைத்து மருந்துகளையும் கொடுத்திருந்தான். அகில் உறங்க சதீஷ் அவனின் நண்பனுக்கு அழைத்து விவாகரத்து பற்றிய விவரங்கள் எல்லாம் பெற்றுக்கொண்டான். மாலை ஆர்த்தி பெற்றோருடன் வர அகில் அன்னையின் மடியில் ஒரு முறை அழுது தீர்த்திருந்தான். அருணகிரி அழும் மகனை பார்த்து அமைதியாய் அமர்ந்திருக்க, மாமா நர்மதா வீட்டில இருந்து எதுவும் தகவல் வந்துச்சா? சதீஷ் கேட்க, வந்துச்சு மாப்ள. நர்மதா கோவத்துல அப்படி செய்துட்டாளாம். அகில் எங்கன்னு கேட்டாங்க. நீங்க என்ன சொன்னீங்க? நானே மகனை கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னீங்களா? சதீஷ் சூடாக கேட்க அவர் தலையை தாழ்த்த, உங்களாலதான் அவனுக்கு இந்த நிலைமை. கல்யாணம் பண்ற பொண்ணுங்களே கல்யாணம் முடிஞ்ச கையோட தனி குடுத்தனம் தான் போவோம்னு சொல்றாங்க. நீங்க உங்க மகனை மாமியார் வீட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க. நான் எத்தனை முறை சொன்னேன் தெரியுமா இவன்கிட்ட வேண்டாம்னு. நீங்க சொன்னா சரியா இருக்கும், அப்பா நமக்கு நல்லதுதான் செய்வார்னு அகில் உங்களை முழுசா நம்பினத்துக்கு உங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் அவனுக்கு செய்துட்டீங்க, போதும். இனி அவன் ஏன் பொறுப்பு, உங்க தயவு அவனுக்கு இனி தேவையில்லை. நர்மதா வீட்டுக்கு போய் வாங்கின வரதட்சணை எல்லாம் கொடுத்துட்டு நான் தர்ற விவகாரத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு வந்துடுங்க. அவன் அவமானப்பட்டு நிக்கிறான். அவன் அவமானத்துல நடுங்கினதை நீங்க பார்க்கல. இனி அவளோட வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டான். சமாதானம் பண்ற எல்லைய மீறி போயிடுச்சு. இனி வெட்டி விடுறது தான் நல்லது. சதீஷ் சொல்லவும் அனிதா அழத்தொடங்க, அத்த, அவன் முன்னாடி இனி யாரும் அழக்கூடாது, நீங்களும் தான், புரியுதா? சதீஷ் கேட்க அனிதா அழுகையை விழுங்கியிருந்தார். அருணகிரி, சதீஷ், அருண், அனிதா என நால்வரும் கிளம்பி இருக்க ஆர்த்தி அகிலுடன் இருப்பதாக கூறிவிட்டாள். அகில் கொஞ்சம் கொஞ்சமாய் தெளிய தொடங்கியிருக்க சாரதி மட்டும் அவனோடு இருந்தான். மற்றவர்கள் வேலைக்கு கிளம்பியிருந்தனர். நர்மதா வீட்டிற்கு நால்வரும் செல்ல கணேசன் அவரை வரவேற்றிருந்தார். சில நிமிடங்கள் மௌனமாக செல்ல மஞ்சு வந்து அனைவருக்கும் டீ கொடுக்க யாரும் அதை எடுக்காது போக, டீ குடிங்க கணேசன் சொல்ல, உங்க வீட்டில் தண்ணி குடிக்க கூட எங்களுக்கு விருப்பம் இல்லை, சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல. உங்க பொண்ணுக்கு நீங்க கொடுத்த 70 சவர நகையும் அவங்க கிட்ட தான் இருக்கு. உங்க பொண்ணு கொடுத்த 5 லட்சம் பணம் இந்த செக்ல இருக்கு. செக்கை வாங்கிட்டு விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லுங்க, போதும். சதீஷ் சொல்ல, இதென்னப்பா வெட்டி விட சொல்றீங்க? என் பொண்ணு செய்தது தப்பு தான், அவ கோபத்துல ஏதோ தெரியாம பண்ணிட்டா, நீங்க அதை பெருசு பண்ணாதீங்க. மாப்பிள்ளை எங்க? அவரை கூப்பிட்டு வரலையா? கணேசன் கேட்க, இதே உங்க பொண்ண என் தம்பி வீட்டை விட்டு துரத்தி பெட்டியை தூக்கி ராத்திரி நேரத்துல எரிஞ்சிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? வெட்டி விடணும்னு நாங்க வரல. உங்க பொண்ணு கழுத்துல இருந்த தாலியை கழட்டி என் தம்பி முகத்துல வீசி இருக்காங்க. ஆக இந்த முடிவை முதல்ல எடுத்தது உங்க பொண்ணு தான். அருண் கோபமாக சொல்ல சதீஷ் அவனை அமைதியாக பேச சொன்னான். எனக்கென உன்னை தந்து அத்தியாயம் 13 மற்றும் 14 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.